ஹலோ மக்களே! நம்மலாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அம்மா என்ன சாப்பாடு கட்டி குடுத்தாங்களோ, சத்தமில்லாம சாப்பிட்டுட்டு வந்த காலம் போய், இன்னைக்கு மொத நாள் மெனு குடுத்து நம்மலாம் சமைச்சு குடுக்குற லெவலுக்கு ஆயிட்டோம். என் பையனுக்கு சாப்பாடு கேட்கணும்னு தெரிஞ்சா, அவனுக்கு அதை யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல. என்னைய பார்த்து சிக்கன் ரைஸ் பண்ணி குடுமான்னு சொல்லிட்டான். ஏதோ ஒண்ணு பண்ணி குடுத்துருக்கேன். பட் அது என்ன ரைஸ்ன்னு அவன் சாப்பிட்டுட்டு தான் சொல்லணும். எடுத்தேன் பாரு ஓட்டம்னு ஓடியே போயிட்டான். ஆனா இதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மெயின் டாஸ்க் இருக்கு. அது என்ன டாஸ்க் அப்படின்னா, இந்தோ இவள கிளப்புறது தான். ஸோ அவனுக்கு 7:30க்கு வேன் வரும். இவளுக்கு 8:30. But different lunch. அவனுக்கு சிக்கன் ரைஸு, இவளுக்கு வந்து அந்த வெஜ்ஜில் போட்டு முட்டை போட்டு சாதம் பண்ணி கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை மரியாக்கா வந்து அதை மட்டும் பண்ணாங்க. அண்ட் புதினா துவையல். அதுக்கப்புறம் அவளுக்கு ஸ்நாக்ஸுக்கு கடல மிட்டாய் வச்சு அவளையும் ரெடி பண்ணிட்டேன். இந்த குட்டீஸ்க்கு மட்டும் என்னென்ன ஸ்நாக்ஸு அண்ட் என்னென்ன ஃபுட் ரெடி பண்ணுறீங்கன்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்களேன். ஏன்னா ஹர்ஷத்துக்கு எனக்கு பிரச்சனையே இல்லை. சஃபாக்கு தான் இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஸோ அவளும் கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் என்ன, கைப்பிள்ள இழுத்து முட்டு தூங்கு.